காளைங்க ஜோடி மயிலை பிளாக் கலரு மயிலை சுற்றி வந்து வியாபாரம் வந்து பேசிகிட்ருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது. பல்லு வச்சுச்சானா? ஓ இல்லைங்க, இன்னும் பல்லு வைக்கலைங்க மயிலுங்க. ஏரெல்லாம் பழையிறேன் இல்லை, இன்னும் இன்னும் பல்லு இன்னும் பல்லு வைக்கல. ஏறு ஓட்டுதுங்களா? ஏறு எல்லாம் ஓட்டுது. எவ்வளோ நான் சொல்லிடுறேன்?
அறுபது கேட்குது, கொடுக்கல.
அறுபது கேட்டாங்களாம்மா, கொடுக்கலையா? அறுபதுக்கு மேலே தான், அறுபது எழுபது, ஒரு எழுபது ரூபா சொல்கிறாங்க போல். நல்லா இருக்கு, நல்லா ஜம்முன்னு இருக்குது. அறுபது ரூபாய்க்கு கேட்டாங்களா, கொடுக்கல. ஓஹோ,
ஏய் போட்டோ இல்லைன்னா போட்டோ வா Govinda, photo இல்லைன்னா நிற்குவே.
super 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 super. நல்லா அருமையாக இருக்குது, ஒரே மாதிரி இருக்கு.
ஏய் சேவுக்குள்ள
Super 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 super.
சேவுக்குள்ள
நீங்கண்ணா எந்த ஊர்ண்ணா?
தின்னூர் தின்னூர் சூளகிரி பக்கம்.
ஆ ஓ அப்படியா? ஓ சரி, வியாபாரிங்களா நீங்கள்?
வியாபாரம் இல்லை, நம்மளதே ஓ நம்மளதே ஓட்டின்னு வந்தோம் இந்த மாடு.
வாங்குறது. சரி சரி சரி, கொடுத்துட்டீங்களா? சரி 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 சரி.
கொடுத்தோன்னா மகாராஷ்டிரா
முன்ன பின்ன வியாபாரம் முடிஞ்சிடுங்க. அறுபது ரூபாய் கேட்டு கொடுக்கலையா? அறுபது ரூபாய்க்கு மேலே எதுவும் வந்தாலும் கொடுத்துடலாம்.
ஆ பதினெட்டு வாங்கி கொடுத்தோம். எது
அறு
அறுபத்தஞ்சாயிரம் வாங்கி அட்வான்ஸ் புடி.
அறுபத்தி ஒன்று, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணுன்னு அப்படியே ரேட்டு பேசி ஆயிரம் ஆயிரமா ஏற்றிட்டு இருக்காங்க. கிடாரி குட்டிங்க மயிலை வேற லெவலில் இருக்குதுங்க, ஜம்முன்னு இருக்குது. நல்லா சைனிங், செம்ம சைனிங். நல்லா எப்படி இருக்கு பத்தியா மயிலா? என்ன என்ன எவ்வளோ தம்பி சொல்லியிருக்காங்க? ஏய் எவ்வளோ சொல்லிடு? ஆ சரி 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 சரி.
முப்பத்தி ஒன்று சொல்றாங்க.
பல்லுண்ணா
இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வந்தா கொடுக்கலாங்க.
இருபத்தேழு இருபத்தெட்டு வந்தால் கொடுத்துருவீங்க. ஆ சரி, பல்லு வைக்கலையா?
வைக்கலாங்க.
ஓகே ஓகே, வளர்ப்பு குட்டி தான். ஆ ஏன்னா சூப்பருங்க. வளர்ப்பு கன்று தாங்க. இருபத்தேழு இருபத்தெட்டு வந்தால் கொடுத்துருவோம். முப்பத்தி ஒன்று சொல்லியிருக்காரு அண்ணன். அப்படியே ஒரு ஆயிரம் முன்ன பின்னா கொடுத்துட்றதா சொல்லியிருக்காருங்க. எந்த ஊர் கண்ணு அது?
நாங்கள் பாலக்கோட்டு மேலே கோட்டூர்.
கோட்டூர், பாலக்கோடுக்கு பக்கத்தில். ஆ சரி சரி சரி. நீங்கள் வியாபாரிங்களாண்ணா உங்களுக்கு சொந்த மாடா?
என்னங்க?
வியாபாரிங்களா சொந்தமா?
வியாபாரிங்க.
ஓ சரி சரி சரி. ஃபோன் நம்பர் சொல்லிருங்கண்ணா.
தொண்ணூத்தொம்பது தொண்ணூற்றி நாலு முப்பத்தி நாலு எண்பத்தி ஆறு.
தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி நாலு முப்பத்தி நாலு எண்பத்தி ஆறு. பாலக்கோடு பக்கத்தில் மோ மோட்டூருங்களா? மோட்டூருங்க வியாபாரி அண்ணா.
கோட்டூர்.
Okay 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 தம்பி. சரிடா சரிடா சரிடா. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபாலோ பண்ணியிருக்கா. ஏன் தான் தம்பி ஒரு ராய் சொல்கிறேன் அப்படியே. ஓகேடா ஓகேடா, thank you. சரிங்கண்ணா. நல்ல ஜோடிங்க இதெல்லாம். இதெல்லாம் ஏற்காலைங்க. நல்லா ஒரே மாதிரி கொம்புங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஜோடி. இந்த பக்கம் ஒரு ஜோடி, அஞ்சு இது ரெண்டு ஜோடி நிற்கிது. இதெல்லாம் எந்த ஊர் மாடுங்க? இங்கே டேம் ரோடு தான். ஆ சரி சரி சரி. எவ்வளோ வரும் சொல்லிடுறீங்க ஜோடி? ஒன்று அஞ்சு. பல்லு நாலு நாள் பல்லு. சரிண்ணா, சூப்பராக இருக்குங்க. டேம் ரோடுங்க. அங்கே வந்து நம்ம கிருஷ்ணகிரி. ஒன்று அஞ்சு சொல்லியிருக்காங்களா? நாலு நாலு பல்லுங்க. தரமான ஒரு காளைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம பாயே வந்திருக்காரு வியாபாரிங்க பாரு, மற்றப்பள்ளியிலேருந்து வந்திருக்காங்க.
ஒன்று முப்பது.
ஆ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்களா இந்த ஜோடி. இந்த காளையை அப்படியே சுற்றி காமிக்கிற மாதிரி வேறு லெவலில் நல்லா ஹைலைட்டான காளைங்க அது. எந்த ஊர்லேருந்து நான் கொண்டு வந்திருக்காங்க? எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க? எந்த ஊர் காளைங்க? திருப்பத்தூரா? ஆ திருப்பத்தூர் காளை தான். திருப்பத்தூர் ஒன்று முப்பதுங்க. அது நல்லா சைஸான காளைங்க. கொண்டு போயிட்டுருக்காங்க பாருங்க. ஆமாம் ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ.
இல்லைண்ணா மானா இருந்தா துட்டு
நல்லா வேறு லெவலில் இருக்குதுங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்ங்க. ஏறு வண்டி எல்லாமே ஓட்டிக்கலாங்க. நல்லா செம்மையாக இருக்குது. வச்சுட்டு போயிட்டுருக்காரு பாரு, செம்மையாக இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
காலை பாருங்க, செம்ம போஸில் இருக்குது, கோவத்தில் இருக்குது. கண்ணு இங்கேயும் ஒரு கண்ணு இருக்குது பாருங்க. இந்த பக்கம் கொஞ்சம் கண்ணு இருக்குது, அப்படியே போயிட்டு எதுவும் பார்ப்போம். ஹாய், நல்ல சுறுசுறுப்பான கண்ணெல்லாம் ஃபஸ்ட்லேயே சேல்ஸ் ஆகிடுதுங்க. இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. எந்த ஊர்ண்ணா அதெல்லாம்?
கிளம்பங்களாம்.
கிளம்பங்கலம் போதுங்களா? எல்லாம் கிளமங்கலம் போதுங்களாங்க அதெல்லாம். சுறுசுறுப்பான கன்றுகள். சரி, கண்ணு இருக்குது பாருங்க, நல்லா சுறுசுறுப்பு. காய்ங்க அது
नहीं मारता आओ.
டீக்கே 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 பூரா கன்றுகள் தான் அது எல்லாம் ஃபுல்லாக கன்றுகள் எல்லாம். இது எங்கே போகுதுங்க ப்ரோ? மகாராஷ்டிராவா? எல்லாம் ஃபுல்லாக கன்றுங்க தாங்க அது உள்ள ஃபுல்லாக எல்லாம் கன்றுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் இது ஃபுல்லாக எல்லாமே கன்றுகள் தான். இதெல்லாம் ஆல்ரெடி சேல் ஆனதுங்க. மாட்டிலே வந்து மயில கலரு. இது வந்து எல்லாமே பசு மாடுங்க, நாட்டு பசு மாடுங்க. எல்லாமே வந்து சினை மாடுகளும் சரி, இந்த மாதிரி நார்மலான வந்து ஒரு நாலு ஆறு பல் எட்டு பல் இந்த மாதிரி மாடுங்க வந்து நிறைய கிடைக்கும். ஸோ அதில் நீங்கள் பார்க்குறது வந்து அதே அந்த மாதிரி மாடுங்க தான். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பதாயிரம் எல்லாம் இந்த ரேஞ்சு தாங்க. பொதுவாக ஒவ்வொரு மாடு ரேட்டுன்றது வந்து வியாபாரம் பண்ணும்போது நம்ம கேட்க முடியாது. ஸோ நீங்களே ஒரு ஆவரேஜாக புரிஞ்சிக்க வேண்டியதான். மாடு சைஸுக்கு தகுந்த மாதிரி தரத்துக்கு தகுந்த மாதிரி ரேட்டு தாங்க.
தலைவரா, நாட்டு மாட்டு சந்தை களை கட்டுறதே உண்மையால் தான்.
என்ன பண்ணுறது, அதான் வேலை. ஆனால் நம்மளால் முடிஞ்ச தகவலை கொடுக்குறோம், அவ்வளோதான்.
இன்னைக்கு நாட்டு மாடு இந்த அளவுக்கு வியாபாரம் மார்க்கெட் சூடு பிடிச்சிக்குதுன்னா,
இது என்னென்ன ப்ரைஸ்? என்ன எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறீங்க?
அது முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லி பதினாலு இருபத்தி ஏழு கொடுத்தேன்.
ஓ, இருபத்தேழு கொடுத்துட்டீங்களா?
இருபத்தி ஏழு கொடுத்தேன்.
முப்பத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தி ஏழு ஃபைனலாக கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் கடை முளைப்பு தான். எல்லாம் கடை பல்லு கடை சேர்ந்துச்சு.
ஆ, கடை மாடு.
சரி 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 சரி, கடை முளைப்புங்க. இருபத்தேழு தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதம் பாருங்கள், இதெல்லாம் கம்மி ரேட்டுங்க. அதே சீசன் டைமுன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு விற்குங்க.
நாங்கள் ஒரு கன்று எடுத்துக்கிறோம். அதை இடம் இந்த வண்டியில் கட்டி வச்சுக்கிறோம்.
ஓ ஓகே, எங்கண்ணா? ஆஹா, எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கணும்.
இது எங்கண்ணா போகுது இது?
இது ஆம்பூர் பக்கத்தில், மா மாதனூர் பக்கத்தில் சின்ன தோட்டாளம்.
ஓஹோ, மாதனூர் பக்கத்தில் சின்ன தொட்டாலம்.
சின்ன தோட்டாளம்.
ஓகே ஓகே, மாதனூர் பக்கத்தில் ஆம்பூர் பக்கத்துலைங்க சின்ன தொட்டாலம் போதுங்க. கண்ணு பாருங்க, அப்படியே கிடாரி கண்ணு தான் காமிக்கிறேன். ஓய், உள்ளே வச்சு கட்டி வச்சிருக்காங்க கண்ணு உள்ளே இருக்கு.
எத்தனை மாதம் தெரியல, பால் குடிச்சு வேற
நல்லா சூப்பராக இருக்குது. ஆனால் ஒருத்தர் தெரிஞ்சவர் தான் வாங்கியிருக்காரு. ஓகே ஓகே, இருபத்தஞ்சி வாங்கினீங்க?
ஆமாம் சார், இருபத்தஞ்சி தான் சார் வாங்கணும்.
இருபத்தஞ்சு.
ஆ சரி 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 சரி. கிடாரி கண்ணு பாருங்க, இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிருக்காங்க. சேட்டை பண்ணிட்டு இருக்குது. திரும்ப திரும்ப திரும்ப. இந்த கண்ணு தான் கிடாரி கண்ணு. நம்மனு இருக்கு. சரி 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 சரி. கண்ணு பாருங்க, கிடாரி கண்ணு சரியான சுறுசுறுப்புங்க.
மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா அப்படியே டெம்பால் வந்து அப்படியே அப்படியே கை மாற்றிருக்காங்க. கண்ணு சுறுசுறுப்பை பார்த்துட்டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கு பத்தியா பார்வை, அப்படியே நல்லா இருக்காவா? அப்படியே அப்படியே வாங்கிட்டாங்க, உடனே வாங்கிட்டு இருக்காங்க. பாருங்க, அப்படியே சேட்டை பண்ணுதுங்க. ஒட்டி கட்டி போட்டிருக்காங்க. அப்படியே பாருங்க, அங்க பாருங்க பாருங்க. டேய் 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 டேய், சுறுசுறுப்பாக்குதான் வேணும். மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா போதுங்க. அது அப்படியே கிட்ட காமிக்கிறேன் பார்த்தீங்களா? கண்ணு எப்படி இருக்கு பாருங்க. பாரு, செம்ம போசு அடங்கலைங்க. அப்படியே வண்டியில் அப்படியே அதம்பின்னு இருக்குது அப்படியே. ஆய், அப்படியே விட்டா பறந்துரும் போல இருக்குது கண்ணு. அந்த அளவுக்கு நல்லா சுறுசுறுப்பான கண்ணுங்க அது.